ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
தூக்கமே வரமாட்டேங்குதுங்க எனக்கு. நைட் ஆனால் ஏன்டா நைட் ஆகுது, எப்பட்றா நம்ம தூங்குவோம், தூக்கம் இன்னைக்கு வந்துருமா அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே படுத்துருக்குறோங்க. ஒன்று நைட்டு பத்து மணிக்கு தூங்கிட்டா விடிகாலம் ரெண்டு மணிக்கு முழிப்பு வந்துடுது. இல்லையா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே தூங்குனா நாலு அஞ்சு மணிக்கு தூக்கம் முழிப்பு வந்துடுது. இல்லையா விடிய விடிய தூக்கம் வராமல் தூக்கம் வரமாட்டேங்குதே வரமாட்டேங்குதேன்னு பெணாத்திட்டே படுத்துருக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தூக்கம் வர்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, சாமி பாட்டு பாடலாமா, இல்லை ஒன் டூ த்ரீயை ரிவர்ஸில் எண்ணி பார்க்கலாமா, இல்லை மூச்சை ஆழ்ந்து கவனிக்கலாமா அப்படின்னு என்னெல்லாம் பண்ண முடியுமோ இது எல்லாமே பண்ணுறோம். ஆனால் தூக்கம் மட்டும் வந்த பாடே இல்லைங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தூக்கத்தை வந்து நம்ம என்னவோ நம்ம தான் செய்யறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அதாவது இப்போ நம்ம வீட்டில் வந்து சமையல் செய்கிறோன்னு வைங்க, ஒரு ஒரு உணவு தயாரிக்கணும் அப்படின்னா அதை என்னென்ன பொருளெல்லாம் போட்டு உணவு தயார் பண்ணலாம். இடியாப்பம் செய்யணும்னு வைங்க, அது மாவை ரெடி பண்ணி அதை இடியாப்பம் இதில் ஊற்றி இடியாப்பம் நம்ம ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? இப்படி ஒரு பொருளை ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம். ஆனால் தூக்கத்தை நம்மெல்லாம் கொண்டு வரவே முடியாதுங்க. நம்ம தூக்கம் வரமாட்டேங்குதே அப்படின்னு புலம்புறனாலேயோ, இல்லை ஒன் ஒன் டூ த்ரீ வந்து ரிவர்ஸில் எண்றனாலேயோ, இல்லை நம்ம வந்து ஒரு பாட்டு பாடுறனாலேயோ, மூச்சை வந்து சுவாசத்தை வந்து கவனிச்சிட்டு இருக்கிறனாலேயோ நமக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னா வரவே வராது. நம்ம இதை செய்யறனால என்ன ஆகும்னா, இன்னமும் மைண்டு வந்து தூக்கத்துக்கா போறதுக்கு இல்லாம அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும் முதல்ல நம்ம. அதுக்கு என்னன்னா, நம்ம கூட இருக்கிறவங்க பக்கத்துல படுத்துக்கிறவங்க நல்லா தூங்குவாங்க, நமக்கு அப்படி இன்னும் கோவமா வரும். இவங்க மட்டும் எப்படி தூங்குறாங்க, நம்ம மட்டும் ஏன் தூங்க முடியல, நம்மளால மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம், நம்ம எப்படியாவது தூக்கம் வந்துடணும்ல அப்படின்ட்டு ஏதோ ஒரு வகையில நம்ம தூக்கத்தை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறோம் நம்மளா. அப்படி தூக்கம் வரலன்னாலும் இப்படி தூக்கம் வரலன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வீட்டுல நடந்த ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ள போட்டு அதையே ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி, நான் வந்து வீட்டில் பையன் இருக்கிறான், அவனை படிக்க வைக்க முடியல, அவன் என்ன பண்ணுவான், அவன் நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு பையனை பற்றியோ கவலை, வீட்டுக்காரருக்கு உடம்பு இப்படி இருக்குது, அவருக்கு என்ன பண்ணால் நம்ம சரி பண்ண முடியும், இல்லை நாளைக்கு சமையலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம படுத்ததுக்கு அப்புறம் தான் இதை எல்லாத்தையுமே யோசனை பண்ணுறோம். அந்த தூக்கம் வராத சமயத்தில் இதை வந்து உட்காந்து யோசனை பண்ண யோசனை பண்ண நம்ம மனசு நம்ம மைண்ட் வந்து அப்படியே ரொம்ப ஃப்ரீ ஆயிரும். அந்த தூக்கங்கிற ஒரு எண்ணம் இதுக்கே போகவே போகாது. நம்ம எதையுமே நினைக்க வேணாம், தூக்கம் வந்து எதையுமே நினைக்கல அப்படின்னாலும் அதை இப்போ ஏதாவது ஒரு பற்றி நினைப்பு வந்துட்டே தான் இருக்கும். நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே இப்போ நான் வந்து தூங்குறேன், ஓகேங்களா, தூங்குறதுக்கு வந்து படுத்தாச்சு. இந்த நான் வந்து என் நான் செய்கிற வேலை என்னன்னா, தூங்குறதுக்கு நான் செய்கிற வேலை என்ன அப்படின்னா, பெட்டில் வந்து படுக்கிறது மட்டும்தான் என் வேலை. அதுக்கு பெட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கா, தலகாணி இருக்கா, பெட்ஷீட் இருக்கா, ஃபேன் போட்டுக்கிட்டோமா, ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்டோமா, இவ்வளோ மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இதுக்கு மேலே தூக்கத்தை கொண்டு வர்றதெல்லாம் நம்மளால் நடக்கவே நடக்காது, நம்மளால் முடியவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து தூக்கம்ங்கிறது தானாக வரக்கூடிய விஷயம். நாம என்னவோ அதை வந்து ஒரு பொருளை செய்யற மாதிரி, ஒரு உணவை ரெடி பண்ற மாதிரி, ஒரு விஷயத்தை நம்ம வந்து புறத்துல நம்ம செய்யற மாதிரி நினைச்சுக்கிறோம் தூக்கத்தை. ஆனா தூக்கமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. தூக்கம் வந்து தானா வரக்கூடிய விஷயம். thought அண்ட் திங்கிங்னு சொல்லுவோம்ல, இப்ப தாட்ங்கிறது தானா வருது அப்படின்றோம்ல, அந்த மாதிரி தூக்கமும் வந்து thought தாங்க, அது தானாதான் வரும். நாமளா எந்த அளவுக்கு நீங்க எவ்வளவுதான் தலைகீழ நின்று முயற்சி பண்ணீங்கனாலும் அது கண்டிப்பா வரவே வராது. ஆட்டோமேட்டிக்கா தானா ஒரு வர விஷயம்தான் தூக்கமே. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வந்து அந்த தூக்கத்துக்கு தடை பண்ணுமே தவிர தூக்கத்தை கொண்டு வராது. நம்ம தூக்கம் வரலன்னு நம்ம வீட்டுல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த டைம்ல படுத்துட்டு யோசனை பண்ணாம எதுனாலும் சரி இருக்கட்டும், நம்ம காலையில எந்திரிச்சு எதுனாலும் பார்த்துக்கலாம், இப்ப அதுக்கான நேரம் இல்லை நமக்கு. இப்ப படுத்து உடம்ப வந்து எந்த இதுவும் கொடுக்காம ரெஸ்ட் கொடுக்கறது தான் நம்மளோட வேலை. மனசுலயும் எது வேணாலும் வந்துட்டு போகட்டும், எப்படி வேணாலும் வந்துட்டு போகட்டும், அங்கேயும் ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டு சும்மா படுத்துருக்கிறது மட்டும்தாங்க நம்ம வேலை. அப்படி சும்மா படுத்திருந்தா மட்டும்தான் தூக்கமே வரும். சும்மா படுக்காம நம்ம எதையாவது ஒண்ணு யோசனை பண்ணிக்கிட்டு, எதையாவது ஒண்ணு கவலைப்பட்டுக்கிட்டு, எதையாவது ஒண்ணு வந்து இப்படி செஞ்சிடலாம் அப்படி செஞ்சிடலாம்னு கணக்கு போட்டுக்கிட்டு அப்படிலாம் இருந்தோம்னா கண்டிப்பா தூக்கம் வராது. அதே மாதிரியே வந்து இன்னைக்கு தூங்கல நாளைக்கு தூங்கிடுவோமா, இல்ல நேத்து தூங்கல அதனால இன்னைக்கும் தூக்கம் வராம போயிருமா அப்படின்ட்டு இந்த யோசனை அப்படி வந்தாலுமே நம்மளால தூங்க முடியாது. எது வேணாலும் ஆகட்டும், நேத்து தூங்கலையா ஓகே, இன்னைக்கு என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு நீங்க மனசுல எதையும் யோசனை பண்ணாம நம்ம வேலை படுக்கிறது மட்டும்தான், படுத்தாச்சு என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்னு நீங்க மனசுல எந்த யோசனையும் இல்லாம இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருங்க. தூக்கத்தை நம்ம கொண்டு வர முடியாது, தூக்கம் தானாக தான் வரும்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.